நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா வீடு நல்லா கோட்டை மாதிரி பங்களா மாதிரி வச்சிருப்பான். ஆனா உள்ள ஒருத்தனும் சிரிக்க மாட்டான், உருன்னே இருப்பாங்க. தொடர்ந்து திருப்ப திருப்ப ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கு சார், வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு புடிபட மாட்டேங்குது அப்படி இந்த மாதிரி இருக்கவங்க தொடர்ந்து வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு, காரணம் இல்லாம இருக்கு, இதெல்லாம் ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசன் வந்து அதை போக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய சஷ்டி திதி, அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு திதி பிரதம் ரொம்ப முக்கியமா இருக்கும், ஒரு நட்சத்திரம் ரொம்ப முக்கியமா இருக்கும். இந்த திதியும் நட்சத்திர வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது எப்படி சார் சக்தி வாய்ந்தது அப்படின்னா, அது நம்பிக்கை சார்ந்ததல்ல, இது விஞ்ஞான பூர்வமானது. இந்த முருகனுக்கு ரொம்ப உகந்த திதி எதுன்னா சஷ்டி திதி. ஒவ்வொரு மாசம் வளர் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியாவும் இருக்கலாம், தேய்பிறை சஷ்டியாவும் இருக்கலாம். இந்த ஒரு சஷ்டி அன்னைக்கு முருகனுக்கு பசுஞ்சான விபூதி, சுத்தமான பசுஞ்சான விபூதியை வாங்கிட்டு வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு ஒவ்வொரு நாளும் வேல் மாறல் படிக்கணும்.